ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்றும் வந்து ஹெட்டு கிடையாது, அசால்ட்டாக ஒன்றெல்லாம் வந்து முடிச்சு விட்ருவேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா CONSTAS வந்து SIRAJுக்கு வந்து ஒரு ரிப்ளை ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. ஆஸ்திரேலியா அணியில் வந்து கோன்ஸ்டாஸ்க்கு இதான் வந்து முதல் மேட்ச், ஒரு டிபியூட் வந்து பண்ணுறாரு. ஆனால் வந்து டிபியூட் பிளேயர் மாதிரியே இவர் வந்து ஆடலை. ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து இந்தியன் பவுலர்ஸை வந்து எதிர்கொண்டிருக்காரு. கடந்த ஒரு 3 டெஸ்ட்டில் வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள் வந்து விக்கெட்ஸ் வந்து எடுத்துருவாங்க. பட் இந்த கேமில் வந்து முதல் விக்கெட் விழுகிறதுக்கு 89 ரன்கள் வந்து ஆயிருச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து CONSTAS வந்து கவாஜா கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணியிருப்பாரு. இப்போ ஆஸ்திரேலியா அணியில் வந்து நாதன் மெக் சீவனி தான் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருந்தார். பட் வந்து 3 கேமாக அவர் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு sam konstas வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. இவருக்கு வந்து வயசு வந்து 19 வயசு தான் வந்து ஆகுது. ஆஸ்திரேலிய cricket ஐ பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப கம்மியான வயசில் வந்து ஒரு டிபியூட் பண்ணுறது அப்படிங்கிறது 2011 கடைசியாக வந்து பேட் கமின்ஸ் வந்து பண்ணார். அவரும் வந்து 19 வயசில் வந்து பண்ணார். மாதங்கள் அடிப்படையில் பார்த்தோம்னா கொஞ்சம் CONSTAS வந்து கொஞ்சம் அதிகம் தான். பட் வயசுபடி பார்க்குறப்ப இவரும் 19 வயசில் வந்து டிபியூட் வந்து பண்ணியிருக்காரு. பட் வந்து வந்த முதல் மேட்ச்லலாம் வந்து கமின்ஸ் வந்து பெரிய ரெக்கார்ட்லாம் வந்து பண்ணலை. பட் வந்து CONSTAS பார்த்தீங்க அப்படின்னா வந்த முதல் கேம்லேயே வந்து மாஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. ஆல்ரெடி வந்து ப்ராக்டிஸ் மேட்ச் நடந்தப்ப நான் வந்து செஞ்சுரி வந்து போட்டார் ப்ராக்டிஸ் மேட்ச்சில். அந்த சமயத்தில் bumrah ஃபேஸ் பண்ண நான் வந்து ஆவலாக வந்திருக்கேன். அவர் வந்து உலகத்தரம் வாய்ந்த பவுலர் அப்படிங்கிறதுல டவுட் வந்து கிடையாது. பட் இருந்தாலும் அவர் எப்படி வந்து ஃபேஸ் பண்ணணுங்கிறது எனக்கு வந்து தெரியும். அவருக்கு எதிராக வந்து கண்டிப்பாக என்னால் ரன்கள் வந்து சேர்க்க முடியும், நான் வந்து சவாலை விடுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வாய்ப்புக்காக நான் காத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் வந்து சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 4வது டெஸ்ட் மேட்ச்சில் வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. அதை வந்து ரொம்ப சரியாக வந்து பயன்படுத்திக்கிறாரு. ஃபாஸ்ட் பவுலர்ஸால் இவரை வந்து விக்கெட்டே வந்து எடுக்க முடியலை. 3 பிளேஸ் மாறி மாறி வந்து ட்ரை பண்ணாங்க, bumrah, SIRAJ, ஆகாஷ் தீப் அப்படின்னு. யாராலையுமே வந்து விக்கெட் எடுக்க முடியல. ஒரு வழியாக வந்து ஜடேஜா ஓவரில் தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவுட் ஆயிருப்பார். அவுட் ஆனாலுமே நல்ல ஒரு அந்த ஒரு ஸ்டார்டிங் ரன்களை வந்து சேர்த்து கொடுத்துட்டு போயிட்டாரு. 65 பந்தில் 60 ரன்கள் வந்து அடித்தார். 6 ஃபோர் அடித்தார், 2 சிக்ஸ் அடித்தார். ஓரளவுக்கு வந்து ஒரு ஓடிஐ cricket மாதிரி வந்து ஆடினார். இதில் வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா bumrah ஓவரில் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 4000 பந்துகளாக வந்து bumrah ஓவரில் டெஸ்ட்டில் வந்து யாருமே சிக்ஸ் அடிக்கலை. கடைசியாக வந்து கேமரான் கிரீன் தான் வந்து அடித்தார். அதுவும் வந்து 2021 அடித்தார். அதுக்கப்புறம் வந்து bumrah வந்து ஒரு அசுர ஃபார்முக்கு வந்துட்டார். இப்போலாம் வந்து bumrah பாலை வந்து ஃபேஸ் பண்ணுறதே வந்து கஷ்டம். அப்போ வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் மற்ற எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் கூட வந்து ஒரு தடுப்பாட்டம் தான் வந்து ஆட பார்த்தாங்க. அதாவது இவர் ஓவரில் வந்து அவுட் ஆயிடக்கூடாது அப்படின்னு தான் பார்த்தாங்களே தவிர, பட் இவர் வந்து CONSTAS பார்த்தீங்க அப்படின்னா 2 சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பாரு. bumrah ஓவரில் ஒரு ஓவரில் 14 ரன்னு, ஒரு ஓவரில் 18 ரன்னு. bumrah இந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பென்சிவாக வந்து போட்டதே வந்து கிடையாது. இதுக்கு முன்னாடி நடந்த 3 மேட்ச்லையுமே வந்து bumrah ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வந்து போட்டார். ஆரம்பத்தில் விக்கெட்ஸ் வந்து எடுத்தார். பட் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 மேட்ச் விட்டதை சேர்த்து வச்சு அடிக்கிற மாதிரி வந்து CONSTAS வந்து மரண காட்டு வந்து காட்டிட்டு போயிட்டாரு. மெயினாக வந்து bumrah வை டார்கெட் பண்ணி தான் வந்து அடித்தார். ஏன்னா இப்போ ஆகாஷ் தீபா இருக்கட்டும், முகமது SIRAJஆ இருக்கட்டும், இவங்களாம் ரன்களை வந்து கண்ட்ரோலாக தான் கொடுத்தாங்க. பட் bumrah தான் மாறி விளங்கினார். அதுக்கு காரணம் யார் அப்படின்னா இந்த CONSTAS தான். அப்போ வந்து SIRAJ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிபியூட் மேட்ச்லேயே இவர் இப்படி அடிக்கிறதுனால இவர்கிட்ட வந்து வார்த்தை முதல்ல வந்து ஈடுபட்டிருப்பார். இவர் வந்து கடுப்பேற்றி அவுட் ஆக்கலான்னு வந்து ட்ரை பண்ணியிருப்பார். அப்போ CONSTAS என்ன சொல்லியிருப்பாருன்னா, கிளம்பு கிளம்பு, நான் ஒன்றும் ஹெட்டு கிடையாது, நீ கிளம்பு போ, உன் வேலையை போய் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப தில்லா ஒரு கெத்தாக பார்த்தீங்க அப்படின்னா ரிப்ளையும் வந்து கொடுக்குறாரு. பேட்டாலையும் ரிப்ளை கொடுக்குறாரு. வாயில் வம்புழுக்கிறாங்க, ஸ்லட்ஜிங் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே உடனே பார்த்தீங்கன்னா இவரும் வந்து ஸ்லட்ஜிங் வந்து பண்ணுறாரு, ரிப்ளை வந்து கொடுக்குறாரு. நன்றி.